அதாவது இப்போ கடகராசி தொட்டிருக்கேன். கடகராசியில் இருக்கக்கூடிய பூசம், பூசம் 1 அற்புதமான ஒரு நபர். அதாவது நேர்மையானவர். நேர்மைக்கு அதாவது கண்டிப்பாக ஒரு என்ன சொல்லாங்க, நேர்மையற்றவர் இருக்க மாட்டார். நேர்மையானவர், நேர்மைக்கு புறமான வழியில் செல்ல மாட்டார். சரிங்களா? பூசம் 1. ஆனால் இவர் வாழ்க்கை சற்று மெதுவாக வேலை செய்து சிறப்பாக இருப்பார், சிறப்பாக இருப்பார். பூசம் 2. இந்த பூசம் 2 அப்படின்னாலே கண்டிப்பாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இவருடைய வாழ்க்கை முறைகளை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி அப்படின்னா, இவர்களுக்கு ஆணாக இருந்தால் பெண்ணின் பால் அதிகம் இச்சை இருக்கும், அல்லது நேசம் இருக்கும், அல்லது அதிகமாக பெண்களை பற்றி பேசிக் கொண்டிருப்பார். அதே பெண்ணாக இருந்தால் இச்சை இருக்கும், காமம் இருக்கும், அல்லது ஆண்களை பற்றி பேசிக் கொண்டிருப்பார். இவர் தற்கொலை எண்ணத்தை அதிகம், தற்கொலை செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற எண்ணத்தை அதிகம் ஒரு மனசுல ஓடிக்கொண்டே இருக்கும். சரிங்களா? அதெல்லாம் தவிர்த்துக்கிறது சிறப்பு. இவர்கள் நேர்மையானவர்களாக மாறினால் மிக சிறப்பு. அதாவது இந்த ஆண் பெண், அது ஆண் பெண், அதை தவிர்த்தாலே இவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதுபோக இந்த பூசம் 2க்கு இவருடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் 34 வயதுக்கு மேல்தான் இவருடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். 51 வயசை கடக்கும் போது கண்டிப்பாக ஒரு பெரிய அளவுக்கு வருவார். அதுவரை சற்று பொறுமை காத்தால் வாழ்க்கையை பொறுமையாக தான் கடக்க வேணும். அப்படி கடந்தால்தான் சிறப்பு. இல்லை என்றால் வாழ்க்கை வீணாக போய்விடும். பூசம் 3. இந்த பூசம் 3 என்ன பண்ணுங்க, பழைய ஞாயிற்றை பற்றியே பேசுங்க. பழைய பஞ்சாயத்து. இந்த கோழி குப்பையை கலர மாதிரி கிளறிட்டே இருப்பார். கோழி வந்து குப்பையை கலரும் இல்லையா, பார்த்துருப்பீங்க இல்லையா? கிராமத்து பக்கம்லாம் டவுன்லேயே அப்படி பார்த்துருப்பீங்க. குப்பையை கலரி கொண்டே இருக்கும். அது தேவை தீனி. அப்போ இங்கே என்னங்க, குப்பையை கலர் மாதிரி கலரிட்டு அவருக்கு தேவை என்ன, அவருக்கு தேவையான சப்ஜெக்ட் கிடைக்கணும். அது கிடைக்கிற வரைக்கும் ஜோதிடராக இருந்தால் இது சிறப்பு. ஜோதிடா இருந்துட்டா இந்த பூசம் 3ஆம் எண்ணில் பிறந்திருந்தால், 3ஆம் பாதத்தில் பிறந்திருந்தால் ஜோதிடத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் சிறப்பு. சரிங்களா? மற்றவர்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பழமையான பொருட்களை வைத்து வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு அதி அற்புதமான வருமானத்தை கொடுக்கும். பழமை பொருட்கள், செகண்ட்ஸ் சொல்றாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வாங்கி வியாபாரம் பண்ணால் சிறப்பாக செயல்படுவார்கள். பூசம் 4. ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் கடினமான உழைப்பாளி. அந்த உழைப்புக்கேற்ற பலன் இவர் கண்டிப்பாக கிடைக்காது. கடினமான உழைப்பாளி, அந்த உழைப்புக்கேற்ற பலன் கண்டிப்பாக நிச்சயமாக இவர் கிடைக்காது. இதுதான் இவருடைய பலன்கள். சரிங்களா? ஆயில்யம் 1. இந்த ஆயில்யம் 1 என்ன பண்ணுங்க? நான் தான், என்னோடது தான், எனது, என்னை தவிர நான் அப்படிங்கிறதான். இது பேச்சு அப்படி தான் இருப்பாங்க. நான், எனது, நமது அப்படிங்கிற வார்த்தை இவற்றை வராது. நமது என்கிற வார்த்தை இவற்றை வராது. இவர் ஒரு பெரிய நிறுவனத்தில் தொழில் புரிந்தால் சிறப்பு, சாதாரணமாக இருந்தால் சாதாரணமாகவே இருப்பார். ஒரு பெரிய நிறுவனத்தில் இவர் தொழில் புரிந்தால் மிக சிறப்பாக வருவார். இல்லை என்றால் சாதாரண, அதாவது சொல்கிறோம் இல்லைங்களா, ஒரு சாதாரண டீ கடையாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டீ கடை மட்டும் தான் வச்சுட்டு இருப்பார். அதே ஒரு மிகப்பெரிய ஹோட்டலில் போய் இவர் வந்து மேனேஜர் உத்தியோகத்தில் உட்கார்ந்தாருன்னா அந்த தொழில் அவர் டெவலப் பண்ணி கொடுப்பாரு, இவருடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். இதுதான் வித்தியாசம் சாதாரண வாழ்க்கைக்கும் உயர்நிலை வாழ்க்கைக்கும். ஒரு சாதாரண மளிகை கடையில சின்னதாக மளிகை கடை வச்சிருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு நாள் பெருத்த லாபம் ஈட்ட முடியல. அப்புறம் ஒரு பெரிய மளிகை கடைக்கு சம்பளத்துக்கு போயிடணும். அப்படி போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடையில் இருக்கக்கூடிய அவரையும் டெவலப் ஆகி அந்த கடைக்காரையும் டெவலப் பண்ணி இவரும் அந்த கடையில வந்து உயர்ந்த நிலைக்கு வருவார். வந்து இவரையும் நல்லா வச்சிருப்பாங்க அவங்க. அப்படிங்கிறது தான் ஆயிலியம் உன்னோட தாட். சரிங்களா? ஆயிலியம் 2 இவருடைய வாழ்க்கை ஏற்கனவே ஒரு சொன்னேன், நம்ம அப் அண்ட் டவுன் வாழ்க்கைன்னு சொன்னேன். யாருக்கு சொன்னேன்னா வந்துங்க ரோகிணி 4ஆம் பாதம் சொன்னேன். இங்கே ஆயிலியம் 2ஆம் பாதத்துக்கு ஏற்றம் இறக்கம் மிகுந்த வாழ்க்கை. ஒரு 6 மாதம் நல்லா இருப்பாங்க, இல்லை ஒரு 3 வருஷம் நல்லா இருப்பாங்க, இல்லை ஒரு 6 வருஷம் நல்லா இருப்பாங்க, மறுபடியும் 6 வருஷம் டவுனாக இருப்பாங்க, இல்லை ஒரு 3 மாதம் டவுனாக இருப்பாங்க, இல்லை 3 வருஷம் அப்படிங்கிறது தான். மறுபடியும் வாழ்க்கை மறுபடியும் மேலே ஏறும், மறுபடியும் அதே தான் இவருடைய வாழ்க்கை. அப்போ இவர் வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொண்டால் மிக சிறப்பு.
எப்படியெல்லாம் மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கடைசி இதனால சொல்கிறேன், கடைசி இதில் சொல்கிறேன். சரிங்களா? அதெல்லாம் எப்படி இதெல்லாம் இந்த இப்போ என்ன சொல்கிறேன், நிறையா சொல்லியிருக்கேன். எண்ணங்கள், எழுத்துக்கள் அப்படின்லாம் இருக்கு இல்லைங்களா? மெதுவாக அனைத்துக்கு உண்டான பலன்களையும் சொல்கிறேன். சரிங்களா? அடுத்தபடியாக ஆயில்யம் 3, தேவையற்ற செலவுகள், தண்ட செலவுகள், வம்பு வழக்கு, பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸு. சரிங்களா? பொருளாதார ரீதியான இழப்புக்கள், அதிகப்படியான இழப்புக்கள் பொருளாதாரத்தில் இப்படியெல்லாம் சந்திப்பாங்க, அடிக்கடி சந்திப்பாங்க. மன ரீதியாக, உடல் ரீதியாக இவருடைய மனது அடிக்கடி தன்னம்பிக்கை இழந்து காசு பணத்தை இழந்து தவித்துக் கொண்டிருப்பார்கள். சரிங்களா? அடுத்தபடியாக ஆயில்யம் 4ஆம் பாதம். இவரெல்லாம் ராஜாங்க. இருக்கும் இடத்தை இவர் சிறப்பாக வைத்துக் கொண்டால் இவர் மிகப்பெரிய லெவலில் வருவார். எந்த ஒரு தொழில் செய்தாலும் இவர் அதை சிறப்பாக கவனித்துக் கொண்டால் மிகப்பெரிய ஆளாக அந்த தொழிலில் வெற்றி பெறுவார். ஆயில்யம் 4ஆம் பாதத்தில் இருக்கவங்க. சரிங்களா? நிறைய சொல்லலாம் இதுக்கு வந்து இந்த ஆய்வுகளில் நிறைய சொல்லலாம். நிறையா கிளைண்ட் இருக்காங்க, என் கூட பிறந்தவங்களும் இருக்காங்க. சரிங்களா? என் தம்பியே இருக்கார். செய்யற தொழிலை கரெக்டாக உட்காந்துட்டாங்கன்னா, அந்த தொழிலை கான்ஃபிடன்ட் பண்ணி உட்காந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அற்புதமான வாழ்க்கை அவங்களுக்கு. ஆயில்யம் 4ஆம் பாதம்.